அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் காலமாயிட்டாரு அப்படின்னா அவர் கூட பணியாற்றின அத்துணை பெண்களும் புத்த மடாலயத்துல போய் சேர்ந்தணும் அப்படின்னு அப்ப விதிக்கப்பட்டிருந்த விதி. ஆனா அதை எல்லாத்தையுமே சுக்குநூறா உடைச்சிட்டு புதுசா அந்த மன்னர் வந்தார் இல்லையா, காசோங், அவரோட அரசவைக்குள்ள மறுபடியும் நுழைஞ்சு மன்னரோட ஆசை நாயகியா உருவெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அரசியல தன்னோட கைக்குள்ள கொண்டு வந்த இவங்க நல்லா நிர்வாகத்தை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு மன்னர் காசோங் உயிரிழக்க முழு அதிகாரத்தையோ தன்னோட கைவசமா கொண்டு வந்துறாங்க. அதிகாரத்துக்கு போட்டியா வந்த காசோங்கோட மனைவிகள், மகன், மகள் எல்லாரையுமே கொடூரமா வேட்டையாடி தீர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரசியை வந்து யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவங்க அத்தனை பேரையோ அரசவை விட்டு வெளியில துரத்திடுவாங்களா. ஏன் நிறைய பேரு அடையாளம் தெரியாமையே அழிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இவங்களோட கைக்கு அதிகாரம் மொத்தமா வந்த நேரத்துல பதினைஞ்சு ஆண்டுகள் சீனாவை சுதந்திரமா ஆட்சியும் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டு தொழிற்சாலை மறுபடியும் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனால வருமானம் பயங்கரமா கொழிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில வரலாற்று ஆசிரியர்களோட கணக்கெடுப்பின்படி இன்னைக்கு மதிப்புல இவங்களுடைய சொத்து மதிப்பு பதினாறு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள். அடேங்கப்பா! அப்போ ஒட்டுமொத்த இந்திய நாட்டோட பொருளாதார மதிப்பே மூன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப பதினாறு ட்ரில்லியன்னா நினைச்சு பாக்குறக்கே பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்தோட முதல் பணக்காரர் எலான் மஸ்க்ல இருந்து பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய வாரன் பப்பட் வரைக்கும் மொத்தமா சேர்த்தாலும் கூட சீன பேரரசி அவங்களுடைய சொத்து மதிப்புல கால்வாசி கூட வராது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை.